ரொம்பவே பிரம்மாண்டமா விசிகாவினுடைய மது ஒழிப்பு மாநாடு இன்று மாலை உளுந்தூர்பேட்டையில நடக்க போகுது. அதற்கான ஏற்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். விசிகாவினுடைய திருச்சி மாநாடு யாராலையும் மறக்கவே முடியாது. தமிழக அரசியல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது திருச்சி மாநாடு விசிகாவினுடையது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அதையும் மிஞ்சக்கூடிய வகையில தான் இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் இருக்கிறத இந்த வீடியோல பார்க்க முடியுது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில இன்று மாலை மூன்று மணி அளவுல இந்த மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கமே தமிழ்நாடு உட்பட நாடு முழுவதும் முழுமையான மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான். அதற்கான சட்டத்தையும் இயற்ற வேண்டும் உள்ளிட்ட நிறைய கோரிக்கைகளும் தீர்மானங்களும் இந்த மாநாட்டில் கொண்டு வரப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகள்ல உள்ள நுழைந்த உடனேயே, அதாவது என்ட்ரன்ஸ்லேயே வியக்க வைக்கக்கூடிய வகையில பிரம்மாண்டமான வகையில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. மாநாட்டினுடைய நுழைவாயிலிலேயே புத்தரினுடைய உருவம், அதே போல அம்பேத்கரினுடைய உருவம், இது எல்லாமே அவ்வளவு எட்டு அடி உயரத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது. மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறதுனால மாநாட்டு திடலின் இரு புறங்களிலுமே மதுவால பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய குரலை எழுத்துக்களாக பதிவு செய்து அந்த வாக்கியங்களை மாநாட்டு திடல்ல ஒட்டி இருக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த மாநாட்டை இன்னுமே உணர்வு பூர்வமாக மாற்றக்கூடிய சக்தி அந்த எழுத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத யாருமே மறுக்க முடியாது. இந்த மாநாட்டுல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மகளிர் கலந்து கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கேற்ற பிரம்மாண்ட ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டில் கூட்டணி கட்சியாக திமுகவிலிருந்து அமைப்பு செயலாளர் R S Bharathi, T K S Elangovan, அதே போல மா பொதுச் செயலாளர் ஆனி ராஜா, காங்கிரஸ் எம்பி சுதா அப்படின்னு இத்தனை பேரும் கூட்டணி கட்சி சார்பாக பங்கேற்கிறார்கள். இந்த மாநாட்டுக்கான முழு ஏற்பாடுகளும் aadhav arjuna தலைமையில், அதாவது விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் aadhav arjuna தலைமையில நடந்திருக்கிறது. இந்த மாநாட்டில் இருக்கை வசதிகள் மட்டுமே ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அமரக்கூடிய வகையில் இருக்கு. அதே போல எட்டு அடி உயரத்திற்கு மேடை அமைக்கப்பட்டிருக்கு. எங்கிருந்து பார்த்தாலும் பொதுமக்களுக்கு தெரியக்கூடிய வகையில், எவ்வளவு தொலைவில் இருந்து பார்த்தாலும் தெரியக்கூடிய வகையில் மேடையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. லட்சக்கணக்கானோர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதால ஆயிரக்கணக்கான போலீசார் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மகளிருக்கு ஏற்றாற் போல அவர்களுக்கான கழிவறை வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. திருச்சி மாநாட்டை விட பிரம்மாண்டமாக இந்த மாநாடு இருக்க வேண்டும், பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேரணும் அப்படிங்கிறதுல விசிகவினர் ரொம்பவே ஆர்வமாக வேலை செய்வதை பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த மாநாட்டில் thirumavalavan என்ன பேச போகிறார், அது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது தான் பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கு. ஏன்னா இந்த மாநாட்டிற்கான அழைப்பு விடும் பொழுதே பெரும் பேசு பொருளாக மாறியது. குறிப்பாக அதிமுகவினரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு thirumavalavan பேசி இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிடமிருந்து விசிக அதிக அளவு சீட்டுகளை எதிர்பார்க்கிறதா அல்லது அதிமுகவோடு கூட்டணிக்கான சிக்னலா அப்படின்னு நிறைய கோணங்கள்ல திருமாவளவனுடைய அழைப்பு பேசப்பட்டது. இன்னொரு புறம் aadhav arjuna Udhayanidhi குறித்தும் திமுக குறித்தும் ஆட்சி அதிகாரம் குறித்தும் பேசியிருந்தது. பெரும் விவாதத்துக்கு உள்ளான நிலையில தான் இந்த மாநாடு ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த மாநாட்டில் thirumavalavan என்ன பேச போகிறார் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. எங்களோடு இணைந்திருங்க.